உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காரியத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு லட்சியத்திற்காக ஒரு இலக்கு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த உலகம் உங்களை வந்து எப்போ அவன் விழுவான், அதனால் எப்போ உன்னை குறை சொல்லலாம், உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு சொல்லுன்ட்டு காத்துக்கிட்டு இருக்கும். ஒரு முட்டாள் நீ, இல்லை நீ ஒரு லூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீ எப்பயுமே உன்னுடைய செவியில் நீ எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டேன்னா நீ அங்கே தான் உன்னுடைய இலக்கிலிருந்து வெளியே போயிட்டுருக்குன்னு அர்த்தம். உலகம் எதுனாலும் பேசும், அதுக்கெல்லாம் உன்னுடைய செவியை நீ மறைச்சி நீ பாட்டுக்கு உன்னுடைய இலக்கு நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ மட்டும்தான் உன்னால் வெற்றி அடைய முடியும், உன்னுடைய இலக்கை அடைய முடியும். ஸோ குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல் உன்னுடைய வெற்றி உன்னுடைய இலக்கு அடையும் வரை உன்னுடைய காதுகள் எப்பொழுதும் அடைக்கப்பட்டு நீ எப்பொழுதும் அந்த குறிக்கோளை நோக்கி மட்டும் ஓடிக்கொண்டிருப்பாயாக. எதற்கும் நீங்கள் மனம் தளர்ந்து விடாமல் வெற்றி அடையும் வரை நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும்.